கந்த சஷ்டி நடக்கும்போது எப்போவுமே வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலில் வந்து லட்சார்ச்சனை நடக்கும். இன்னைக்கு போய் அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுமே சண்டே எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க. லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் போல் ஆஃப்டர்நூன் ரெஸ்ட். இன்னைக்கு Sunday, so no work. Evening போல் ஹஸ்பண்ட் வந்து முருகர் கோயிலுக்கு எங்கேயாவது போகணுமா அப்படின்னு கேட்டாங்க. சஷ்டினால கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதோ 10 மினிட்ஸ் அப்படின்னு கிளம்பி போயிட்டு நாளைய தினம் தான் மகா கந்த சஷ்டி, திங்கக்கிழமை காலையில வந்து பாத்தீங்கன்னா 6ல இருந்து 7 மணிக்கு முன்னாடி மேக்ஸிமம் பூஜை எல்லாம் முடிச்சிருங்க. இத்தனை நாளுமே 2 வேளை பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நாளைக்கு சூரசம்ஹாரத்தன்னைக்கு வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு 6 மணிக்கு மேல சூரசம்ஹாரம் பார்த்துட்டு தான் பாலும் பழம் மட்டும் எடுத்து. மகா கந்த சஷ்டி அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது அதீத பலனை கொடுக்கும். மௌன விரதம் இருந்துட்டு நாம முருகா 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 அப்படின்னு அவருடைய நாமத்தை மட்டும் மனசுக்குள்ளவே உச்சரிக்கணும். இது நமக்கு 7 நாளுமே விரதம் இருந்த பலனை கொடுக்கும். திருப்போரூர் கோயில் ரொம்ப அலங்காரம் பண்ணி சூப்பரா இருந்தது. அங்கேயுமே இன்னைக்கு லட்சார்ச்சனை நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு சாயந்தரம் சூரசம்ஹாரம் நடக்கும். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேல திருக்கல்யாணமும் நடக்க இருக்கு. நாளைக்கு 6வது நாள் சஷ்டி விரத வீடியோல பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.